I B C Tamil செய்திகள்.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பன்னிரண்டு உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்தில் சுயாதீனமாக செயற்பட தீர்மானித்துள்ளதாக சிங்கள ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. தற்போது ஆளும் கட்சியுடன் இணைந்து செயற்படும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி உறுப்பினர்களில் ஆறு பேரில் நான்கு பேர் புதிய அணியுடன் இணையவுள்ளனர். பியசேன கமகே மற்றும் லக்ஷ்மண் செனவிரத்ன ஆகிய உறுப்பினர்கள் இருவரும் நேரடியாக ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணைவதற்கு தீர்மானித்துள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. நாடாளுமன்றத்தில் சுயாதீனமாகும் குழுவிற்கு தலைமைத்துவம் வழங்குவதற்காக முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்க ஐக்கிய தேசிய கட்சியின் தேசிய பட்டியலில் நாடாளுமன்றத்திற்குள் நுழையவுள்ளார். அதன் பின்னர் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சி மீண்டும் இணைந்து தேசிய அரசாங்கம் ஒன்று உருவாக்கப்படவுள்ளது. இதன்போது அமைச்சு பதவிகளை அதிகரித்துக் கொண்டு முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகாவுக்கு முக்கிய அமைச்சு பதவியொன்றை வழங்குவதற்கு கலந்துரையாடப்பட்டுள்ளதாக குறித்த ஊடகம் சுட்டிக்காட்டியுள்ளது.